ஆண்டவர் தாவீதை பார்த்து சொன்னார், ஒரு வாக்கு கொடுத்தார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உங்க வாழ்க்கை சுட்டரிக்கப்பட்டிருக்கலாம். அல்லேலூயா. உங்க பிள்ளைகள் சிறைப்பட்டிருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உங்கள் கணவனோ மனைவியோ சிறைப்பட்டு போயிருக்கலாம். அல்லேலூயா. ரட்சிக்கப்படாதபடி சத்துரு கையில் இருக்கலாம். ஆனா இந்த வருடம் ஆண்டவர் வார்த்தை கொடுக்கிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நல்ல சத்தமா கைகளை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தாவீதை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு. அல்லேலூயா. இன்னைக்கு இந்த சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்வீங்க. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அவன் வந்து பார்த்து பட்டணம் எரிச்சு போய் பிள்ளைங்களை காணும், மனைவியை காணும், யாரை காணும், சொத்து சுகத்தை காணும், ஆடு மாடை காணும். அந்த நேரத்துல அவன் அவனுடைய வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பத்தை அவன் கண்டான். ஆஹ் ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது தாவீது அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும்
அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதுக்கு தங்களில் பலனில்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
சத்தமிட்டு அழுதார்கள்.
அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. இத பார்த்த உடனே வேதத்துல போட்டிருக்கு, தாவீதும் அவன் மனுஷனும் அழுகிறதுக்கு என்ன இல்லையா? ஏன் பலம் இல்லை? யுத்தத்தையே செஞ்சுட்டு வர்றான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அடிக்கு மேல அடி தாவீதுக்கு விழுந்துகிட்டே இருக்கு. அல்லேலூயா. துக்கத்துக்கு மேல துக்கம் தாவீதுக்கு வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அழுகிறதுக்கு கூட என்ன செய்யல, அவருக்கு பலன் இல்லை. அல்லேலூயா. அப்பதான் ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னாரு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் அழுத வருடம். உண்மையா பொய்யா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? உங்க கைகள் உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் நம்ம வாழ்க்கையில நடந்த சுட்டரிக்கப்பட்ட காரியம் உங்க பிள்ளைக்கு, உங்க மனைவிக்கு, உங்க கணவனுக்கு, உங்க வீட்டுக்கு ஏற்பட்ட சில நிலைமைகளுக்கு உங்களுக்கு அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் நீங்க அழுவீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் இந்த பாதையில நடந்தீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அழுகிறதுக்கு பலன் இல்ல, அழுகிறதுக்கு அவனுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் தாவீது அவன் மனுஷனும் அழுதார்களாம். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கர்த்தர் அவனை பார்த்து சொன்னார், நீ சகலத்தை. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேருக்கு விசுவாசம் இருக்குது? அல்லேலூயா. நம்ம வீட்டை சுட்டரிச்சு போட சத்துரு நினைத்தாலும், அல்லேலூயா, நம்முடைய பிள்ளைகளை சிறை பிடிக்க அவன் நினைத்தாலும், அல்லேலூயா, நம்முடைய வாழ்க்கையில சமாதானத்தை அவன் கெடுத்தாலும், ஆண்டவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல சகலத்தையும் திருப்பிக் கொள்ள நமக்கு பலன் தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா.
அழுகிறதுக்கே பலனில்லாத ஆளால சகலத்தை திருப்பிக் கொள்ள முடியுமா? முடியவே முடியாது. அல்லேலூயா. அநேக ஆண்கள் அழுகிறதை நான் பார்க்கிறேன். எரேமியா ஒரு தீர்க்கதரிசி, அவர் அழுதுகிட்டே இருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கடந்த வாரங்கள், கடந்த வருடத்தின் சம்பவங்கள் எல்லாம் அநேகர் வீட்டுல வந்து போன் மூலம் மற்ற காரியத்தின் மூலம் அழுகு ஆண்கள் தான் அவ்வளவு அழுதாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அழுகிறதுக்கு பலனில்லாதபடி அழுதார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ரா- தாவீது அழுகிறதுக்கு பலனில்லாதபடி அழுதான். அல்லேலூயா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்தை கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போக மாட்டோம். நம்ம அழுது தீர்த்தோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அழுதீங்களா இல்லையா? அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை துக்க செய்திகள். அல்லேலூயா. எத்தனை எத்தனை மரணத்தின் பாதைகள். அல்லேலூயா. எத்தனை மருத்துவமனையின் அனுபவங்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை ஆபத்துகள், சாலை விபத்துகள், எத்தனை மனிதர்கள் நம்ம மேல போராடின போராட்டங்கள், வழக்குகள், பிரச்சனைகள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் அழுகிறதுக்கு பலனில்லாமல் அழுதாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். அல்லேலூயா. எது இல்லைன்னு அழுதீங்களோ, ராமே சொல்லுங்க பாப்போம். தாவீது அழுதான், என்னுடைய பட்டணமே அழிச்சுட்டேன்னு அழுதான். அல்லேலூயா. என் மனைவி பிள்ளைகளே சிறை விட்டு போயிட்டாங்கன்னு அழுதான். அல்லேலூயா. என்னுடைய ஜனங்கள் எல்லாம் போயிட்டாங்களேன்னு அழுதான். அல்லேலூயா. என்னுடைய ஆடு மாடுகள் எல்லாம் பொருளாதாரம் அடிக்கப்பட்டதுன்னு அழுதான். ஆனா ஆண்டவர் சொன்னாரு, நீ சகலத்தையும் இந்த வருடத்துல திருப்பிக் கொள்வாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உற்சாகமா ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனை நடக்கும் போது முதல்ல அவருக்கு அழுகிறதுக்கு பலன் இல்லை. அல்லேலூயா. இரண்டாவது ஒரு பிரச்சனை, அதே அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது தாவீதும் அவனோடு
ஒன்று சாமுவேல் முப்பது ஒன்பது வாசிப்போம்.
அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த அறுநூறு பேரும்
ஆஹ் இல்ல, ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு வாசிப்போம்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நான் அப்படியே சொல்லி முடிக்கிறேன், நமக்கு தொடர்ந்து ஆராதனை இருக்கு. முதல்ல அவன் வாழ்க்கையில அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நம்ம எதிர்பாராத நேரத்துல நமக்கு வந்த பிரச்சனைகளை நம்ம அழுது தீர்த்தோம். ராமே சொல்லுங்க. வேதத்துல போட்டு அவர்கள் அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை இருட்டாக்கி கொள்கிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கடுமையான ஒரு பள்ளத்தாக்குல நம்ம நடந்தோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நம்முடைய கண்கள் எல்லாம் கண்ணீராய் என்று தாவீது சொல்லுகிறான். என் கண்கள் எல்லாம் பூத்து போனது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். என் சத்துருக்கள் நிமித்தம் மங்கி போயிற்று. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். என் கண்ணீரால் என் படுக்கை நனைக்கிறேன், ஈரமாக்குறேன். அல்லேலூயா. தாவீது நைட்டு படுத்திருந்தாருன்னா அவருடைய தலைவாணில நனைஞ்சிருக்கும். அல்லேலூயா. ஏன்னா கண்ணீர் ஊத்திக்கிட்டே இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாதாரணமான வருடம் அல்ல. கடந்த வருடம் அது அழுகிறதுக்கு பலமில்லாமல் போக மட்டும் நீங்களும் நானும் அழுத நேரம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இரண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் கடந்தது. மிகவும் நாம நெருக்கப்பட்டோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். மிகவும் நெருக்கப்பட்டோம். பைபிள்ல சொல்லிட்டு தாவீது மிகவும் ரொம்ப நெருக்கப்பட்டார். அல்லேலூயா. அந்த நெருக்கத்தை சொல்ல முடியாது. மூணாவது ஒரு பிரச்சனை அவர் சந்தித்தார். அதே வசனத்தை வாசிப்போம். ஒன்று சாமுவேல் முப்பது ஆறு வாசிப்போம்.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
ஆஹ்
சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? நான் பேசுறது கேட்கிறா கடைசியில? அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. மூன்றாவது அவன் வாழ்க்கையில அவன் கூட இருந்த ஜனங்க இந்த பிரச்சனை வந்ததுனால அவனை கல்லறியணும்னு நினைக்கிறாங்க, கொலை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தாவீதை பார்த்து சொன்னா நீ சகலத்தை திருப்பிக் கொள்வாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அதன் அர்த்தம் என்ன? கல்லறிதல் என்பது நம்மை நியாயம் தீர்க்க வருகிறார்கள் என்று அர்த்தம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கல்லெடுத்து நியாயம் தீர்க்க வருகிறார்கள். ஆனாலும் கர்த்தர் தாவீதை சகலத்தை திருப்பிக் கொள்ள பலன் தந்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கடந்த வருடத்திலே அழுகிறதுக்கு பலனில்லாமல் போக மட்டும் அழுத நேரம். அல்லேலூயா. இரண்டாவது மிகவும் நெருக்கப்பட்ட வருடம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். மூன்றாவதாய் நம்மோடு இந்த ஜனங்களை நம்மை கல்லெறிந்து கொள்ளும்படி, நம்மை நியாய தீர்ப்பு செய்யும்படி எழுப்பின நேரம். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துல கர்த்தர் நீங்கள் சகலத்தை திருப்பிக் கொள்ள பலன் உங்களுக்கு தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உற்சாகமா ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நான் எல்லாத்தையும் திருப்பிக் கொள்வேன். அல்லேலூயா. நான் எல்லாத்தையும் சொல்லுங்க, ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நம்முடைய நம்முடைய ப்ராப்பர்ட்டி எல்லாம் எங்க இருக்குது? கூட்டுறது கூட்டுறவு வங்கியில கூட்டிட்டு இருக்கு. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. இந்த ஒரு இடத்துல திருப்பிக் கொள்வீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நான் சொல்லுற வார்த்தை சொல்லுது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த வருடம் இழந்து போன எல்லா காரியத்தை கர்த்தர் திருப்பிக் கொள்ள பலன் தருவார். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த வருடம் சத்துரு பட்சித்த காரியங்களை திருப்பிக் கொள்வீர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வலது கரத்தை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உற்சாகமா ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த சைடு ஆண்கள் அல்லேலூயா சொல்ல மாட்டாங்க, அதிகாலையில தூங்குவாங்க. அல்லேலூயா.
அப்பதான் அல்லேலூயா சொல்லுவாங்க. அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. வேற வழியே கிடையாது. இந்த பக்கம் இருட்டு, அந்த பக்கம் ஐயோ அப்பா சோத்திரம். அல்லேலூயா. இதை விட தேவையான மோசம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. தெருவோட பிரசங்கத்துல தப்பிச்சு போன நினைச்சீங்கன்னா நாய் நிறைய என்ன செய்யுது திறத்தோம். அல்லேலூயா. பேசாம இங்கே உட்கார்ந்து சீக்கிரமா முடிச்சிடும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தை சுதந்திரிச்சுட்டு போறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை எடுத்து ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அடிக்கு மேல அடி விழுந்து அழுகிறதுக்கு பலனில்லாமல் போனான். மிகவும் நெருக்கப்பட்டான். மூன்றாவது, தன்னோடு இருந்த ஜனங்களே கல்லெறியும்படி புறப்பட்டார்கள். கர்த்தர் தாவீதை பார்த்து சொன்னார், பயப்படாத, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கைகளை தூக்கி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உற்சாகமா ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். வல்லமையோடு ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். அல்லேலூயா. அப்ப கவனிங்க, தாவீதோட வாழ்க்கையில பட்டணம் எரிஞ்சிருச்சு, வீடு சொல்லுங்க எரிஞ்சிருச்சு. அல்லேலூயா. எல்லாம் தலையாத என்ன செய்யுங்க தூக்கத்துல, ஆ? தூக்கத்துல அது சரிதான். அல்லேலூயா. நீங்க எதை சொன்னாலும் இந்த நேரத்துல சரிதான். ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். தூக்கத்துல இருக்கவன்ட்ட பேசி பாருங்களேன், கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். காலையில வந்துறியா? கற்களை கற்களை இவன் கற்களை எப்படி படுத்திருப்பான்னு நமக்கு தான் தெரியும். இவன் ஸ்டைல். அல்லேலூயா. வாங்க, நான் கற்களை வந்து கட்டின எல்லாத்தையும் மரத்தை கட்டி தட்டி போங்க புலம்பாதீங்க. சொல்றேன். அல்லேலூயா. தம்பி இருக்கப்ப அண்ணையா நீங்க பயப்படுறீங்க. அல்லேலூயா. காலையில வண்டி ஆரம்பிச்சு தம்பி வரீங்களா? அவங்க அம்மா சொல்றாங்க, போங்க தம்பி போங்க. அவன் ஒரு வார்த்தை, இவன் பதினோரு மணிக்கு தான் என்ன செய்வான், எந்திரிப்பான். அல்லேலூயா. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். லைட்டா ஒரு ஆக்ஷன் ஆகுது பாத்துங்க. அல்லேலூயா. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அடிக்கு டயர்டா, உங்க டயர்ட் அதிகம் இருக்குது. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நானும் அதிகாலையில இருந்து ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், கர்த்தருடைய கிருபையா. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. ஏதோ பிள்ளைங்க அதிகாலையில பாட்டு பாடி சப்போர்ட் பண்ணாங்க. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உற்சாகம் ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அதிகாலையில நம்ம வாலிபர்கள்லாம் நின்று கர்த்தர் ஆராதிச்சாங்க. யாரும் இல்ல. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அப்படி நின்னுட்டீங்களோ கூட்டம் இருந்த மாதிரி ஆராதிச்சாங்க. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அப்புறம் நான் நிறைய ஜெபம் பண்ணி முடிச்சேன். அல்லேலூயா. திருப்பி காலையில ஆராதனை எல்லாருக்கும் டயர்ட் இருக்கு. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். ஆனா வார்த்தையை எனக்கு கவனிச்சுக்கணும். அல்லேலூயா. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். இந்த பிரச்சனையில அவன் எப்படி ஜெயிச்சான்? இந்த பிரச்சனையில அவன் எப்படி ஜெயிச்சான்? அல்லேலூயா. இன்னைக்கு கேட்கறாங்களா நம்மளை பார்த்து, இந்த பிரச்சனை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணீங்க? அல்லேலூயா. இந்த பிரச்சனை எப்படி கையாண்டீங்க? ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நம்ம சொல்றோம், அங்க ஒரு டாக்டர் இருக்க. அல்லேலூயா. அவர் வைத்தியர், நான் வைத்தியர், சோ அல்லேலூயா. அடிப்பிட் போனீங்கன்னா பேருப்பா மாத்திருவேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. லேசா ஒரு பக்கம் வளவழைச்சா மண்டையை கட்டிடுவாங்க, வழியா மாத்திடுவாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அவருக்கு போங்க, நீங்க போனீங்கன்னா தான் இருவீங்க, சரியா இருவீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. தாவீது பட்டணம் எரிஞ்சிருச்சு. அல்லேலூயா. மனைவி பிள்ளைகளை காணோம், தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கூட இருந்தவங்களுக்கு காணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அல்லேலூயா. எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். கூட இருந்தவங்க சொல்றாங்க, உன் கூட வந்ததுனாலதான் நாங்களும் இழந்துட்டோம். அல்லேலூயா. ஒன்னால நான் கேட்டேன் சோத்திரம். வேத வினா போட்டியில என்னைய பார்த்து நீ கேட்ட. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உற்சாகமா சொல்லுங்க பாப்போம். இத்தனை பிரச்சனைகள சில காரியத்தை அவர் கையாண்டு அவர் தப்பித்து சகலத்தையும் திருப்பிக் கொண்டார். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நம்ம மதியீனமா இருக்கலாம், நம்ம ஞானம் இல்லாம இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நம்மளுக்கு அந்த அளவு திறமை இல்லாம இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நமக்கு அந்த அளவு ஆள்பலம் இல்லாம இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நம்மளை தட்டி கொடுக்கறதுக்கு, தட்டி கொடுத்து தெம்ப எழுப்புறதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நமக்காண்டு நிற்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆனா தாவீது சில காரியத்தை செய்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி சகலத்தையும் திரும்பிக் கொண்டார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வலது கரத்தை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உற்சாகமா சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. கவனிங்க, என்ன காரியம் செஞ்சா நான் சுருக்கமா சொல்றேன், உங்க மனசுல வச்சுக்க. அல்லேலூயா. மூணு காரியம் அவருக்கு நடந்துச்சு. அல்லேலூயா. நிறைய நடந்துச்சு. இப்ப சொன்னா என்ன செய்யாது, அதெல்லாம் புரியாது. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு கல்யாணத்துல பண்ண பிரச்சனை நடந்திருக்கு? உங்க திருமணத்துல உங்க பாஸ்டர் பண்ண பிரசங்கம் எத்தனை பேருக்கு நடந்திருக்கு? ஐயா அல்லேலூயா. சந்தோஷம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அந்த நினைப்பிலேயே இருக்க. சோத்திரம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அல்லேலூயா. சொல்லுங்க பாப்போம். தப்பு இருக்கா? அல்லேலூயா. அப்படி இல்ல. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அதுக்கப்புறம் அவன் சொல்லுவான், கர்த்தருடைய வார்த்தை சோத்திரம். அல்லேலூயா. தேடினோம் அந்த அருமை இப்பதாங்க தெரியுது. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உற்சாகமான ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. மூணு காரியம் நான் திருப்பி சொல்லி அஞ்சு நிமிஷம் முடிச்சிடுறேன். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. வருஷம் வருஷம் நீங்க நம்பி இருக்கிறீங்க, வார்த்தையை எப்படி முடிப்பேன்னு உங்களுக்கு தெரியும். அல்லேலூயா. திருப்பி சொல்றேன், அவனுக்கு வந்த பிரச்சனை அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே இழந்துட்டார். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அவர் பாவம் அவருக்கு உதவி செஞ்சவனும் இழந்து போயிட்டான். அல்லேலூயா. ரெண்டாவது அவன் பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதுட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம்.
அதனால ஒரு பிரயோஜனமே கிடையாது. அல்லேலூயா. அடுத்த நாள் மிகவும் வெறுக்கப்பட்டான். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. உற்சாகமாய் சொல்லுங்க பாப்போம். அடுத்த நாள் கூட உள்ள ஜனங்களால் நியாயம் தீர்க்கப்பட, கொலை செய்யப்பட ஆயத்தமானாங்க. ஆனாலும் கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்திக்கிட்டார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இந்த பிரச்சனையில ஒரு சில காரியத்தை அவர் கையாண்டதினாலே தேவன் இந்த வருட வாக்குத்தத்த வார்த்தையின்படி சகலத்தை திருப்பிக் கொள்ள பலன் தந்தார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் சுட்டடிக்கப்பட்டிருக்கலாம். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில தரித்திரம் இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உங்க வாழ்க்கையில எதிரிகள் ஜெயம் பெற்றிருக்கலாம். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில உங்க பொருள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உங்க வாழ்க்கையில உங்க வீட்டே நாசமாயிருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். உங்க வாழ்க்கையில உங்க மனைவி பிள்ளைகள் உங்களுடைய சொல்லை கேட்காமல் வேற ஒரு சிறையிருப்பில் இருக்கலாம். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஆண்டவர் சொல்றாரு, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அல்லேலூயா. தாவீது என்ன செஞ்சாரு திருப்பிக் கொள்ள? எடுத்து வாசிப்போம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம், அதே அதிகாரம் எட்டாம் வசனம்.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
ஆஹ் திரும்ப வாசிப்போம். சரி.
தாவீது கர்த்தரை நோக்கி,
தாவீது கர்த்தரை நோக்கி,
நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான்.
ஆஹ் ஆமென். ஹல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நல்லா கவனிக்கணும். திரும்ப திரும்ப வார்த்தையை உங்க மனசுல நான் பதிக்கிறேன். ஹல்லேலூயா. உற்சாகமாய் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. நேரம் அதிகமாயிடுச்சே இருக்குது, நாம் சீக்கிரமா முடிக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். திரும்ப திரும்ப உங்க மனசுல நான் வசனத்தை நிறைய சொன்னா லேட் ஆயிடும். ஹல்லேலூயா. முதல் காரியம், தாவீது கர்த்தரை நோக்கி. ஹல்லேலூயா. நீங்க சகலத்தை திருப்பிக் கொள்ள என்ன செய்யணும்னா நீங்க கர்த்தரை நோக்கணும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நம்மள கல்லெடுத்து நியாயம் தீர்க்கிறவனை நோக்கி போடல. ஹல்லேலூயா. அழுகிறவர்களை நோக்கின்னு போடல. ஹல்லேலூயா. எல்லாத்தையும் இழந்து போயிட்டேன்னு சுட்டரிக்கப்பட்ட புகையை பார்த்துக்கிட்டு நோக்கின்னு போடல. ஹல்லேலூயா. எல்லாம் இருந்த ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு சொல்லி அதை நோக்கின்னு போடல. என்ன போட்டிருக்குன்னா, தாவீது கர்த்தரை நோக்கி. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நல்ல சத்தமா ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. உற்சாகமாய் சொல்லுங்க பாப்போம். இந்த வருட வாக்கு தத்தத்தை நாம் சுதந்திரிக்க கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரை நோக்க வேண்டும். அதனாலதான் நூற்றி இருபத்தி ஓராம் சங்கீதத்துல என்ன சொன்னாரு? எனக்கு எனக்கு ஒத்தாசை வரும் என் கண்களை என்ன செய்யறேன்? கீழையா மேலையா? அல்லேலூயா. ராமே சொல்லுங்க பாப்போம். எங்க கண்கள் அவரையே நோக்கி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. ராமே சொல்லுங்க பாப்போம். பிரச்சனை வந்துச்சு. அல்லேலூயா. இறப்பு வந்துச்சு, தரித்திரம் வந்துச்சு, பொருளாதாரம் வந்துச்சு, வீட்டு இல்ல, வாசல் இல்ல, ஒண்ணு இல்ல, எதுல என் மனைவி இல்ல, பிள்ளைகள் இல்ல, சிறைப்பட்டார்களோ. ராமே சொல்லுங்க பாப்போம். இவர் என்ன செஞ்சிருக்கணும்? பலன் இல்லாம அழுது போக மட்டும் அதை கண்டினியூ பண்ணி ஜனங்களை நோக்கி இருக்கணும். அல்லேலூயா. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். பிரச்சனைக்கு நோக்கி இருக்கணும். அல்லேலூயா. இப்போ ஒரு பிரச்சனைனா நம்ம மண்டையை விட்டு அது போல பேனு கூட போயிட்டு. அல்லேலூயா. எத்தனை வருஷமா நம்ம மண்டையில இருக்கிறது? அல்லேலூயா. புது வருஷத்துல ஒரு பொருத்தனை பண்ணிட்டு என்ன செய்வோம்? அடுத்த தலைக்கு போவோம். அல்லேலூயா. சில பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம மண்டையை விட்டு என்ன செய்யுது? நம்ம மனசு அதையே நோக்கிக்கிட்டு இருக்கு. அல்லேலூயா. அதையே நோக்கிக்கிட்டு இருக்கு. ஒரு ஆமை சொல்லுங்க பாப்போம். காலையில இருந்து மாலை வர இட்லி சாப்பிடுறப்ப அதை நோக்கி பேச்சு. அல்லேலூயா. மதியம் என்ன செய்யறது? மூணு தட்டு சாம்பாரும் பொரிச்ச மீன் தின்றப்ப அதே பேச்சு. அல்லேலூயா. நைட்டு சப்பாத்தி சாப்பிடுறப்ப அதை வச்சு அதை நோக்கி. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சகலத்தை திருப்பிக் கொள்ள தாவீது கர்த்தரை நோக்கினான். ராமே சொல்லுங்க பாப்போம். கைகளை விட்டு ராமே சொல்லுங்க பாப்போம். இந்த வருட வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்ளணும்னா, இந்த சபை சுதந்திரித்துக் கொள்ளணும்னா, நான் சுதந்திரித்துக் கொள்ளணும்னா, இந்த ஊழியம் சுதந்திரித்துக் கொள்ளணும்னா, ஜனங்களை நோக்க கூடாது, கர்த்தரை நோக்க வேண்டும். அல்லேலூயா. அவங்க கல்லெடுத்துட்டு தான் எப்போதுமே இருப்பாங்க. அல்லேலூயா. இந்த பையன் போனா இன்னொரு பையன் என்ன செய்யும்? அல்லேலூயா. எப்ப பக்கத்து வீட்டுல இருந்து போயிட்டாங்கன்னா அல்லேலூயா. பொறாமை சொல்லுங்க பாப்போம். அப்பா இந்த பிரச்சனை முடிச்சுன்னா அடுத்த பிரச்சனை என்ன செய்யும் சொல்லுங்க? ஸ்கூட்டில வருவாங்க. அல்லேலூயா. பொறாமை சொல்லுங்க பாப்போம். அவன் பார்த்தான் இந்த பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். அல்லேலூயா. உடனே வந்து நம்மள எல்லாம் பேசதான் செய்வாங்க. ஒண்ணு செய்வோம், நான் கர்த்தரை நோக்க போறேன். அல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நம்ம கர்த்தரை தான் நோக்கணும், பிரச்சனையை நோக்க கூடாது, மனிதனை நோக்க கூடாது, நியாயத்தீர்ப்பு செய்கிறவனை நோக்க கூடாது, நமக்கு விரோதமா எழுதுவதை நோக்க கூடாது, நாம் இழந்து போனதை நோக்க கூடாது. வாசிப்போம்.
கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன்,
கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டு
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்
நான் வெட்கப்பட்டு போகாதபடி மீண்டும் வாசிப்போம்.
செய்யும். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன்,
கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டு
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும்.
நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். அல்லேலூயா. எத்தனை பேர் அவரை நோக்கி கூப்பிடுறீங்க? கைகளை வைத்து ராமே சொல்லுங்க பாப்போம். உங்க வீட்டுக்குள்ள சத்துருவின் சுட்டரிப்பு இருந்துச்சுன்னா, அல்லேலூயா, உங்க பிள்ளை மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்துச்சுன்னா, அல்லேலூயா, உங்க வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லாம இருந்துச்சுன்னா, அல்லேலூயா, அந்ததெல்லாம் எப்படி நான் திருப்பிக்கிறது பழைய மாதிரினா, ஆண்டவர் சொல்றாரு, நீ கர்த்தரையே நோக்கணும். அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறான், நான் கர்த்தரை நோக்கி கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அல்லேலூயா. கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். அல்லேலூயா. ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டவங்க எதை இழந்திருந்தாலும் அவரை நோக்கிட்டாங்கன்னா அவர் சகலத்தை திருப்பிக் கொள்ள பலன் தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகள் உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. சுருக்கமா முடிக்க போறேன். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த வருட வாக்கு தத்தம் நான் எல்லாத்தையும் திருப்பிக்கணும். அல்லேலூயா. நான் போராட வேண்டிய போராட்டம் நிறைய இருக்கு. அல்லேலூயா. முப்பது வருஷத்த போராட்டத்தை நானும் இப்ப போராடுறேன். அல்லேலூயா. நான் அதை பார்க்க கூடாது. அல்லேலூயா. அவர் சொல்றாரு, கர்த்தரை பாரு. அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தா எல்லாத்தையும் திருப்பிப்போம். ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், கிழக்க திருப்பிப்போம். அல்லேலூயா. மேற்க திருப்பிப்போம். ராமை சொல்லுங்க பாப்போம். வடக்கையும் திருப்பிப்போம். ராமை சொல்லுங்க பாப்போம். இயேசுவின் நாமத்திலே தெற்கையும் திருப்பிப்போம். ராமை சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வலது கரம் உயர்த்தி ராமை சொல்லுங்க பாப்போம். நீ வலது புறமோ இடது புறமோ இந்த பக்கம் பெருகுவாய். ராமை சொல்லுங்க பாப்போம். அவரை நோக்கி பார்த்தான், அவ்வளவுதான். கர்த்தர் அவன் திருப்பி கொள்ள செஞ்சார். அல்லேலூயா. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். ஏன்னா பைபிள்ல போட்டிருக்கு, அவரை நோக்கி கூப்பிட்டவர்கள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. அல்லேலூயா. உங்களுக்கு தெரிந்த வசனம் சங்கீதம் முப்பத்தி நாலு அஞ்சு, அதை வாசிச்சு ஆகணும் இன்னைக்கு. சங்கீதம் முப்பத்தி நாலு அதிகாரம் அஞ்சாம் வசனம் வாசிப்போம்.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து
அவர்கள் அவர்களை அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள்,
பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. கைகளை உயர்த்தி விடாமை சொல்லுங்க பாப்போம். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? கைகளை உயர்த்தி விடாமை சொல்லுங்க பாப்போம். நீங்கள் சகலத்தை திருப்பிக் கொள்ளணும்னா அவரை நோக்கணும். அவரை நோக்கி பார்த்தவங்களை இயேசு வெட்கப்படுத்துறதே கிடையாது. எத்தனை பேர் அந்த வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கிறீங்க? அல்லேலூயா. எத்தனை பேர் அந்த வாழ்க்கையில உணர்ந்திருக்கிறீங்க? அல்லேலூயா. வாய்களை திறந்து ராமை சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவங்களை வெட்கமே பட வைக்க மாட்டார். அவர்கள் பிரகாசத்தை அடைவாங்க. ராமை சொல்லுங்க பாப்போம். முதலாவது அவரை நோக்கி பார்த்தால் நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள்.